வணக்கம். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். நம்ம இப்போ நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 3 மாற்றுத்திறனாளி வீட்டுக்கு போகிற காட்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த அண்ணாக்கு வந்து கட்டில் வாங்கணும். நம்ம இந்த வந்து தாமரைப்பாக்கம் கூட்டுரோட்டில் தான் இருக்குது இந்த இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே அன்பு அண்ணா இருக்காங்க கூட. இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு எங்கள் கூடவே இணைந்து நிறைய உதவி பண்ணியிருக்காங்க நம்ம அன்பு அண்ணா. அவர் தான் அதை பார்த்துட்ருக்கீங்க. இங்கே வந்து ஆட்டோ டிரைவரோடு சேர்ந்து நாங்கள் அந்த கட்டிலை வந்து நம்ம ஆட்டோவில் கொண்டு போய் ஏற்றுற காட்சி தான் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு உதவி பண்ண நம்ம யூடியூபர்கள் நண்பர்களுக்கு அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமரைப்பாக்கம் கூட்டுரோடு தாங்க. நம்ம ஒரே வீட்டில் 3 மாற்றுத்திறனாளி தம்பிகளை அண்ணனும் பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா மாத்தன் குடும்பங்க. இவர் தான் வந்து நடு அண்ணா. இவங்க பையன் அந்த பக்கம் இருக்கிறதும் அவங்க பசங்க தான் 2 பேருமே. இவங்க வந்து அவங்க அப்பாவை ரொம்பவே நல்லபடியாக பார்த்துட்ருக்காங்க. இங்கே நடுவில் இருக்க பார்த்தீங்கன்னா மாத்தன் அவங்க பேர். அந்த சைடில் இருக்கிறது வந்து பெரிய அண்ணா. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேருமே பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலந்தூர் கிராமந்தாங்க. அது வந்து நம்மளோட பிறந்த ஊர் தான். நான் என்னால் முடிஞ்சது நான் வந்து 10 வருஷமாக அவங்களுக்கு உதவி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனல் பார்த்துட்டு நம்ம யூடியூபர்லாம் சேர்ந்து இணைந்தே வந்து உதவி பண்ணாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி உதவி பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் வந்து வீல் சேர் மாத்தனுக்கு இல்லை, அதனால் நம்ம தோழர்கள்லாம் சேர்ந்து வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் யூடியூபர்கள்லாம் வந்து கட்டில், அப்புறம் மளிகை சாமான், அந்த மாதிரி அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, போர்வைகள், அந்த மாதிரியெல்லாம் உதவியெல்லாம் பண்ணாங்க. ஒரு தாயோட கண்ணீர் எங்களால் பார்க்கவே முடியல. நம்ம இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டு அவங்க வந்து வந்து எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க.
ரொம்பவே கஷ்டப்படுற
அப்போ வந்து இந்த 3 அண்ணாக்களை பற்றி உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்மளோட சேவைகள் பிடிச்சிருக்கு அப்படின்றத என்னோட இணைந்தே இருந்து நீங்கள் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் எப்போதுமே சொல்லிகிட்டே இருப்பேன். உங்கள் Ramesh Prabhavathi. Thank you.